நல்ல காரியம் சீக்கிரம் நடக்கணும், கொஞ்சம் சொல்லுங்களே துள்ளி வரும் முத்து பிள்ளைகளே. பச்சை வண்ண வெத்திலை போல் பறந்தோடும் போது பாக்கு வச்சு வெத்திலையில் சொன்னால் என்ன தூது, சொன்னால் என்ன தூது. நல்ல காரியம் சீக்கிரம் நடக்கணும், கொஞ்சம் சொல்லுங்களே துள்ளி வரும் முத்து பிள்ளைகளே. வெள்ளம் ஓடட்டும் பெண்ணிடம் கூறட்டும், உள்ளம் வேலிகட்டை தாண்டி போய் பூவாகட்டும். அந்த மேகங்கள் பாடும் ராகங்கள் இன்று பெண் பார்க்க போய் வரும் தூதாகட்டும். மஞ்சளுக்கு நாத்து வச்சா மணக்காதோ இங்கே, மௌனத்திலே செய்தி சொன்னால் புரியாதோ அங்கே. நல்ல காரியம் சீக்கிரம் நடக்கணும், கொஞ்சம் சொல்லுங்களே துள்ளி வரும் முத்து பிள்ளைகளே. தங்க மீன்களே தாமரை பூவிலே கொம்பு தேனொன்று உண்டென்று அறிவீர்களோ. அந்த பொன் வண்டு இந்த பூத்தண்டு கொம்பு தேனுண்ணும் நாளும் விடுவீர்களோ. பந்தியிலே காத்திருக்கு பசியோடு சொந்தம், பக்கத்திலே நீ இருந்தும் பரிமாற பஞ்சம். நல்ல காரியம் சீக்கிரம் நடக்கணும், கொஞ்சம் சொல்லுங்களே துள்ளி வரும் முத்து பிள்ளை.